இப்ப மறுபடியும் வந்துட்டு பாஜகவோட கூட்டணி அப்படின்னு அவர் என்ன யோசிச்சு இந்த முடிவு எடுத்திருக்காரு?
edapadi palanisamy அவர்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை சரியாக செய்வார். அதனால தான் அம்மா கிட்ட வந்து ஒருத்தர் சாதாரணமாக நீண்ட நாள் நிலைச்சிருக்க முடியாது. தேர்தல் நடந்த உடனே உளவுத்துறை அம்மாவுக்கு தகவல் தருது, நிலைமை சரியில்லை, வெற்றி வாய்ப்பு சரியாக இருக்காது போல இருக்குன்னு அவங்க உளவுத்துறையிலேருந்து செய்தி அனுப்புகிறாங்க.
ம், ம். ஓகே.
அதுதான் நான் உண்மைன்னு கூட நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு அந்த தலைவர் அங்கேருந்து அகற்றப்பட்டதற்கு பிறகு தான் அந்த கட்சியோட பேச்சுவார்த்தைக்கு போனார்.
ம்.
அதனால் என்னுடைய கணிப்பு அது.
அதே மாதிரி இவர் முதலமைச்சரா இருந்தப்போ பாஜகவோட ஒரு கூட்டணி இருந்தது. ஆனா மக்கள்கிட்ட அதுல ஏதோ ஒரு அதிருப்தி இருந்த காரணத்தினால அந்த கூட்டணியில இருந்து வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டு பாஜகவோட கூட்டணி அப்படின்னா அவர் என்ன யோசிச்சு இந்த முடிவு எடுத்திருக்காரு?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் edapadi palanisamy அவர்களுடைய சாதாரண நிலையிலிருந்து அவர் பல நிலைகளில் அவரை நான் சந்திச்சுட்டு வரேன், அவரோட பேசிகிட்டு இருக்கேன். அவருடைய உணர்வுகள் எனக்கு தெரியும்.
ம்.
அவர் செய்யறதுல வந்து என்னால், நான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணங்களை எதிரொலிக்கின்ற வகையில் ஊடகங்களில் நான் எப்படி பேசிக்கிட்டு இருந்தேனோ அதுபோல் edapadi palanisamy அவர்களுடைய உணர்வுகள் எனக்கு தெரியும். அதனால் இவங்க எல்லா நிலையிலையும் edapadi palanisamy அவர்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை சரியாக செய்வார். அதனால தான் அம்மா கிட்ட வந்து ஒருத்தர் சாதாரணமாக நீண்ட நாள் நிலைச்சிருக்க முடியாது.
ம்.
ஆனால் edapadi palanisamy அவர்கள்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அந்த பொறுப்பு நிறைவேறி போச்சுன்னு சொல்கிற நம்பிக்கை அம்மாவுக்கு இருந்தது.
ஆரம்பத்துல இருந்தே இருந்தது.
சாதாரணமாகவே நீங்கள் அம்மாவும் அணுகுன்றவங்க, அம்மா கிட்ட பழகுறவங்க அல்லது அவங்க கீழே பணியாற்றிய அதிகாரிகளாக இருந்தால் கூட தெரியும். அவங்க ஒரு வேலையை சொன்னாங்கன்னா அதில் அவங்க ஒரு அந்த வேலையை செஞ்சுட்டு வந்தால் கூட அதில் அம்மா ஒரு குறையை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த வந்தவங்க வந்து ஏன் மிஸ்டர் இப்படி செஞ்சுருக்க கூடாதான்னு கேட்டாங்கன்னு அவங்க பார்த்துட்டு ஆமாம்மா அப்படி செஞ்சுருக்கணும். அப்போது நான் உங்ககிட்ட அதை நம்பி ஒப்படைச்சதில் பயன் இல்லையே, நான் இதுக்காக உங்ககிட்ட கொடுத்தேன், இது மாதிரி செய்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, நீங்கள் அதை சரியாக செய்வீங்கன்றத உடனே சாரிமான்னு சொன்னால் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறது 100% பர்ஃபெக்ஷன், நீங்கள் வந்து 99.9 செஞ்சேன்னா அதுக்கு நீங்கள் தேவையில்லை அப்படின்வாங்க.
ஆ. பயன் இல்ல அப்படின்னு. ம், ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையோட ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சா செய்யக்கூடியவங்க, அவ்வளோ சீக்கிரம் அவங்க குற்றம் கண்டுபிடிக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்க வந்து அண்ணன் எடப்பாடியார்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்கன்னா தொடர்ந்து அவருக்கு கொடுத்த பதவியிலிருந்து அவர் திருப்பி நீக்கவே இல்லை.
ஆ, ஓகே.
அது அமைச்சரவையாக இருந்தாலும் துறையாக இருந்தாலும் அவருக்கு கிட்ட கொடுத்த துறையில் அவர் வந்து அதை சரியாக செஞ்சுட்டு இருந்தார்.
மாற்றமே எதுவும். ம், ம்.
அதனால் அம்மாவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஒரு துறையில் வந்து ஒருத்தர் நீடிக்கிறாங்கன்னா அவங்க சரியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம், ம்.
அது இல்லைன்னா உடனே என்ன நடக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
அதனால் நல்ல நினைவு இருக்குது. இந்த ஏற்காடு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல். அப்போது அம்மா முதலமைச்சர், ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த தொகுதியில் அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தேர்தல் வருது. அப்போது தேர்தலில் அவங்க மனைவின்னு நினைக்கிறேன், அவங்க வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. தேர்தல் நடந்த உடனே உளவுத்துறை அம்மாவுக்கு தகவல் தருது, நிலைமை சரியில்லை, வெற்றி வாய்ப்பு சரியாக இருக்காது போல இருக்குன்னு அவங்க உளவுத்துறையிலேருந்து செய்தி அனுப்புகிறாங்க.
ம், ம். ஓகே.
அப்போது இவர் வந்து edapadi palanisamy வந்து சேலம் மாவட்ட செயலாளர். அப்போது அவர் அந்த மாவட்டத்துக்குள்ளே உள்ள தொகுதி அது. அப்போ அவரை கூப்பிட்டு என்ன இப்படி உளவுத்துறை தகவல் தராங்க, சரியா இல்லைன்னு சொல்கிறாங்களே, நான் வேணா ஒரு 4 நாள் அங்கே வந்து இருந்து தேர்தல் பணியை பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்கிற கேட்குறாங்க. கேட்ட உடனே அதுக்கு அவர் சொன்னார், இல்லைம்மா சரி பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் ரொம்ப இதுக்காக சிரமம் எடுக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
ம், ம்.
நான் குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 வாக்கு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்று அம்மா கிட்ட கொண்டு வரேன், நீங்கள் தைரியமாக இருங்கம்மான்னு சொல்லி அதுக்கப்புறம் தேர்தல் நடக்குது. தேர்தல் முடிஞ்ச உடனே 75,000 வாக்குக்கு மேலே நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, 75க்கு மேலே தான் அவர் சொன்னதை விட 2 மடங்கு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கூட்டு வந்தார்.
ம்.
அதனால் அம்மா அவரை வந்து எப்போவுமே அவர்கிட்ட ஒரு பொறுப்பை நம்பி ஒப்படைப்பாங்க.
இது.
அதுபோல் தான் 2016 தேர்தலையும் அவர்கிட்ட ஒப்படைச்சாங்க.
ஸோ இப்போ அதே கணக்கோட தான் இப்போ அவர் பாஜகவோட அந்த கூட்டணி.
இதை இந்த கேள்விக்கு நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ.
அதாவது நான் அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சதுனால நான் என்ன உணர்றேன்னா, அவங்க பாரதிய ஜனதா இருந்து விலகிறதுக்கு பல காரணங்கள் சொல்லியிருந்தாலும் அவருக்கு வந்து மன ரீதியான ஒரு உறுத்தல் இருந்திருக்கும்.
ம்.
என்ன காரணம்னா, புரட்சித் தலைவி அம்மாவை விமர்சிக்கின்ற நிலை அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த தலைவருக்கு அன்னைக்கு இருந்தது.
ம், ம், ம்.
அப்படி அம்மாவை விமர்சித்தது அவருக்கு ஒரு மனசில் இவரை கூட வச்சுக்கிட்டு நம்ம வந்து போனோம்னா நாளைக்கு தொண்டர்கள் வந்து தப்பாக நினைப்பாங்க, ரெண்டாவது நம்ம அம்மாவுக்கு வந்து செய்கிற துரோகம்னு அவர் நினச்சிருக்கலாம்.
ஓகே.
அதனால் கூட அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம். அதனால் எது எனக்கு சரியாக தெரியாது.
ம்.
பல காரணங்களில் அதுவும் ஒரு காரணம். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு அம்மாவை உள்வாங்கி இருந்தார்.
ம்.
அதனால் அம்மாவை விமர்சித்த ஒரு தலைவரோட கூட்டணிக்கு இருக்கணுமான்றது அதுதான் நான் உண்மைன்னு கூட நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு அந்த தலைவர் அங்கேருந்து அகற்றப்பட்டதற்கு பிறகு தான் அந்த கட்சியோட பேச்சுவார்த்தைக்கு போனார்.
ம்.
அதனால் என்னுடைய கணிப்பு அது.
Okay sir. அதே மாதிரி இன்னொரு பக்கம் இப்போ தவெக பெரிய பேச்சா இருக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுல இருந்து கூட்டணிக்காக ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருந்துச்சு. அதே மாதிரி seeman அவர்களுமே வந்துட்டு தவெகவோட சேர்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல என்ன குறிப்பிட்டு நான் கேட்க விரும்புறேன் அப்படின்னா, தாவேகாவா இருக்கட்டும், seeman அவர்களா இருக்கட்டும், தவெக விஜயா இருக்கட்டும், இல்ல சீமானா இருக்கட்டும், அவங்க மேடையில பேசும்போது ஆளும் அரசை வந்துட்டு குறிப்பிட்டு தான் பேசுறாங்க. அவங்களுடைய ஆட்சி சரியில்லை அப்படின்னு நிறைய குற்றங்களும் புகார்களையும் முன் வச்சு பேசுறாங்க. ஆனா இருவருமே அதிமுக பக்கம் திரும்பியோ இல்ல எடப்பாடியார் பக்கம் திரும்பியோ அவர் இதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு அதிமுகவை எதிர்த்து எந்த புகார்களும் எந்த ஒரு விஷயங்களும் முன் வைக்கல, மேடையில பேசல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது மறைமுகமா அவங்க வந்து கூட்டணிக்கான ஒரு அழைப்புதல் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை, இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. அவர் வந்து சரியான முடிவு எப்பவுமே எடுத்திருக்காரு, இப்பவும் எடுப்பாருன்றதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் அவர் யாரோட கூட்டணி அமைச்சாலும் எங்களுக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. அவர் பின்னால் போகிறதுக்கு நாங்கள் எப்பவும் தயாராக இருக்கிறோம். இதுதான் 2 கோடி தொண்டர்களுடைய நிலையாகவும் இருக்குது.
ஓகே.
ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் பொதுவாக வந்து இன்றைக்கு இந்த அரசினுடைய அவலத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறன்றதை விட மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த ஆட்சியை எதிர்த்தாதான் வந்து இந்த ஆட்சியினுடைய குறைகளை சொன்னால் தான் இந்த ஆட்சியினுடைய பலகீனங்களை பயன்படுத்தி தான் அவங்க கட்சியை நிலைப்படுத்த முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. AIADMK சொன்னால் இருக்கிற செல்வாக்கம் சரிஞ்சு போகும். ஏன்னா இவங்க வந்து திமுகவுக்கு பினாமியாக இருந்து இந்த ஆட்சிக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்களோன்னு நினைப்பாங்க. அதனால் வந்து சொல்கிறாங்க.
ம் ம்
இது அவங்களுடைய அரசியல் வகுப்பாளர்கள் சொல்கிற வழிமுறையாக இருக்கும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், திமுகவை எதிர்க்கின்ற சக்திகளை ஒன்று திரட்டணும். அதனால தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நேரடியாக பேசினாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் பேசியிருந்தாலும் தப்பில்லை. ஆனால் அதுக்காக வந்து எந்த நிலையிலும் எனக்கு முழுமையாக தெரியும், அண்ணன் எடப்பாடியாருடைய உணர்வுகள் தெரியும், ஒரு தொண்டனுடைய உணர்வு தான் அவருடைய உணர்வு, அந்த உணர்வு எனக்கு தெரியும். எந்த நிலையிலும் கூட்டணி ஆட்சிக்கு AIADMK வந்து கொண்டு போக மாட்டார். AIADMK தான் ஆட்சி அமைக்கும். அதனால் அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய விருப்பங்களை சேர்த்து சொல்கிறாங்க, அல்லது அவங்க பேரத்தன்மையை பெருசாக்கிறதுக்காக ஊதி பெருசாக்கி காட்டிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, உண்மையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பூரண மெஜாரிட்டியோடு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கும்.
ம். Okay sir. அதே மாதிரி இப்போ எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அவர்களாகட்டும், அவங்களுக்கு அடுத்து இப்போ எடப்பாடியார் அவர்கள். ஸோ எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது வேற ஒரு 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 பெரிய ஸ்டார், ஒரு சினிமாவில் பார்த்து மக்கள் அப்போவே வந்துட்டு லவ் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள், அவங்களுமே ஒரு ஸ்டாராக இருந்திருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ எடப்பாடியார் அவர்கள் அப்படிங்கும்போது அவருக்கு அவ்வளோ அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே இல்லை. He is his own star அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. He made himself as a star அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த லெகசி அவர் ஃபாலோ பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பு இருந்தாலும், அவரை வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நட்சத்திரமாக பார்த்தாலும், அவர் வந்து பழகுவதற்கோ அணுகுவதற்கோ எளிமையானவர் தான். அவர் தோட்டத்துக்கு காலையில் போனால் சாதாரண தொண்டர்கள் கூட அவரை போய் அவரோட பேச முடியும்.
ம் ம்.
அவரோட இன்னும் சொல்ல போனால் சாப்பிட்டு வர முடியும்.
ஓகே.
அதனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டார். அவர் ரோட்டில் போயிட்டே இருந்தாருன்னா கூட யாராவது கூப்பிட்டு தோளில் கை போட்டு பேசுவார். யாராவது ஒரு ஏழை வீட்டில் போய் கஞ்சி கொடுத்தாலும் சாப்பிடுவார். அதனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு நடிகர்ன்றதுனால அவர் சுற்றி ஒரு பெரிய வட்டம் அந்த மினுமினுப்பு வந்து இருந்ததே ஒழிய, அவர் இயல்பாகவே ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்.
ஓகே.
அந்த மனிதாபிமானம் எடப்பாடியார்கிட்ட இருக்குது.
ஓகே.
அவர் இன்னைக்கும் தன்னை ஒரு விவசாயியாக தான் நினைக்கிறாரு. அந்த கிராமத்தில் ஏற்பிடிக்கிற விவசாயி எவ்வளோ எளிமையாக இருப்பாரோ, எவ்வளோ எளிமையாக மற்றவர்களோடு பழகுவாங்களோ, அதே நிலையில தான் இன்னைக்கு முதலமைச்சரானதற்கு பிறகும் இன்னைக்கு அந்த நிலையில தான் அவருக்கு அவரை சுற்றி பாதுகாப்பு வளையம் அதிகப்படுத்தியிருக்கலாமே தவிர, அவர் மனதளவில் வந்து இன்னும் அந்த கிராமத்து விவசாயியாக தான் இருக்கிறாரு.
ம் ம் ம்.
அதனால் அவர் வந்து அந்த மனிதாபிமானம் அவருக்கு எப்பவுமே அவருக்கு இருக்கிறதுனால நீங்கள் அதை இன்னைக்கு வந்து எடப்பாடியாரை நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை போல மனிதாபிமானத்தோடு இருக்கிறார் நான் சொல்கிறேன். அதுபோல புரட்சித் தலைவி அம்மா, எல்லாரும் சொல்லுவாங்க புரட்சித் தலைவி அம்மாவை சுற்றி ஒரு இரும்பு திரை இருந்தது உண்மை.
ம்.
அந்த இரும்பு திரைக்கு அப்பால் இருந்து பார்த்தவங்களுக்கு அவங்க வந்து ஒரு அணுக முடியாத ஒரு தலைவராகவும் பெண்மணியாகவும் கற்பிக்கப்பட்டாங்க.
ஆளுமையாகவும்.
ஆனால் அது உண்மை இல்லை.
ம்
அவங்கள விட ஒரு குழந்தைத்தனமான, இன்னும் சொல்ல போனால் அடுத்தவங்களை மதிக்கின்ற பண்பு யாருக்குமே இருக்காது.
ம்
என்னை போன்ற சாதாரண அவங்க யார் போய் அவங்கள பார்த்தாலும் பார்த்த உடனே அவங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உட்கார்ந்த பிறகு தான் பேசுவாங்க. அவங்க குடும்பத்தை பற்றி விசாரிப்பாங்க. அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே அவங்க விசாரித்து, ஒரு குடும்பத்தில் மூத்த சகோதரியோ தாயோ நம்மளை எப்படி அணுகுவாங்களோ அந்த மாதிரி அணுகுவாங்க.
ம்.
அதனால் அவங்க அவங்க வாழ்ந்த சூழல் வந்து அவங்க எல்லோரோடையும் அணுக முடியாமல் இருந்தது. அதை வந்து அவங்க உணர்ந்திருந்தாங்க. அவங்க இடத்துல எப்பவுமே வந்து ஒரு வெற்றிடம் இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
நமக்கு வந்து ஒரு குடும்பமாக எல்லோரும் போலையும் வாழ முடியலையேன்ற ஒரு வருத்தம் அவங்க எப்பவுமே இருந்திருக்கு. அதை பல முறை சுட்டி காட்டியும் இருக்காங்க. அதனால் அது மட்டும் இல்லை, எல்லாரையும் பார்க்கணும், எல்லாருக்கும் கூட பேசணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. 2011 அவங்க முதலமைச்சர் ஆனாங்க. அதுக்கு முன்னே 2010ஆம் ஆண்டு தலைமை கழகத்தில் செயற்குழு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க, இந்த 1.5 கோடி தொண்டர்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு நிமிஷம் வச்சேன்னா இந்த 1.5 கோடி தொண்டர்களை பார்க்கறது எத்தனை நிமிஷம் அவங்க கணக்கு போட்டு சொல்லுங்கள், இது எப்படி சாத்தியமாகும்?
இப்ப இருக்கக்கூடிய அரசு மேல மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமா இருக்கு.
இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய அவலங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதுக்கு ஒரு மாற்று தேர்ன்றதை விட அவங்கள பழிவாங்கணுன்ற வெறியோடு இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக யார் தடுத்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சராகிறதை யாரும் தடுக்க முடியாது.